கோலாலம்பூரில் கால்வாய் நீரில் இரும்புச் சட்டியை கழுவிய Roti canai வியாபாரி, வலைத்தள வாசிகள் கண்டனம். ஈப்போவில் கார் நிறுத்துமிடத்திற்கான போட்டியில் சக வழக்கறிஞருக்கு காயம் விளைவித்ததாக வழக்கறிஞர் மீது குற்றச்சாட்டு. ஜொஹோரைச் சேர்ந்த மாது ருக்குமணி பிஸ்துலா தளம் சிகிச்சைக்கு பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளார். உதவிக்கரம் நீட்டுவோம். தமிழக முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு மனிதவள மேம்பாட்டுக்கான வாழ்நாள் சாதனையாளர் விருது.
மஇகாவின் நியமன உதவி தலைவராக தான்ஸ்ரீ எம் ராமசாமி அறிவிக்கப்பட்டுள்ளார். முன்னாள் பொருளாளரான அவரின் நியமனத்தை மஇகா தலைமையகம் இன்று வெளியிட்ட அறிக்கையில் உறுதிப்படுத்தியது. ஈராயிரத்து இருபத்தி நான்கு ஈராயிரத்து இருபத்தி ஏழாம் தவணைக்கான மஇகாவின் தேசிய பொது செயலாளராக டத்தோ டாக்டர் எஸ் ஆனந்தன் அண்மையில் நியமிக்கப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. டத்தோ என் சிவக்குமார் தேசிய பொருளாளராகியுள்ளார். தகவல் பிரிவு தலைவராக டத்தோ ஏ கே ராமலிங்கமும் மஇகா கட்டிட குழு தலைவராக டத்தோ என் ரவிச்சந்திரனும் பொறுப்பேற்கின்றனர். தேசிய அமைப்பு செயலாளராக டத்தோ என் முனியாண்டியும் தேசிய வியூக அதிகாரியாக இளைஞர் பிரிவு முன்னாள் தலைவர் டத்தோ ஆர் தினாலனும் நியமிக்கப்பட்டுள்ளனர். தேசிய ஊடக பிரிவுக்கு எல் சிவசுப்பிரமணியம் தலைமையேற்கும் வேளை மஇகாவின் நிர்வாக செயலாளராக Dato doctor A D Kumararaja நியமிக்கப்பட்டுள்ளார். நடந்து முடிந்த மஇகா கட்சி தேர்தலில் வெற்றி பெற்றவர்களோடு புதிதாக நியமனம் பெற்றவர்களும் அடுத்த மூன்றாண்டுகளுக்கு தேசிய தலைவர், துணைத் தலைவரோடு இணைந்து கட்சியை நிர்வகிப்பர். கால்வாய் நீரை பயன்படுத்தி Roti canai வியாபாரி ஒருவர் சமையலுக்கு பயன்படுத்தும் இரும்பு சட்டியை கழுவிய காணொளி ஒன்று வைரலாகி வருகிறது. அருவருக்கத்தக்க இந்த செயலை பெண் ஒருவர் பார்த்து சமூக வலைதளங்களில் பதினாறு வினாடி காணொளியாக பதிவு செய்து பதிவேற்றியிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து சமூக வலைதளவாசிகள் அந்த Roti canai வியாபாரியை வறுத்தெடுக்க தொடங்கியுள்ளனர். கால்வாய் நீரில் சட்டியை கழுவும் செயலை கடிந்து வலைதளவாசிகள் கருத்துக்களை பதிவிட்டு வரும் நிலையில் அந்த Roti canai வியாபாரி வர்த்தகம் செய்யும் பகுதியின் விவரம் வெளியிடப்படவில்லை.
Penang Perak Kedah மக்களே, Colours of India Vijay T V media பார்ட்னராக இணைந்து வழங்கும் பிரம்மாண்டத்தின் உச்சகட்டம் the largest northern international Deepavali expo C R C South Kedah Chinese Recreation Club Kulim கெடாவில் பதினாறு அக்டோபர்ல இருந்து இருபது அக்டோபர் வரை.
கடந்த பிப்ரவரியில் கார் நிறுத்துமிடத்திற்கான போட்டா போட்டியில் இன்னொரு பெண்ணை காயப்படுத்தியதாக வழக்கறிஞர் ஒருவர் இன்று ஈப்போ மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட்டார். எனினும் எழுபத்தி இரண்டு வயது கோ ஸ்வான் போய் தம் மீதான குற்றச்சாட்டை மறுத்து விசாரணை கோரினார். பிப்ரவரி பதினெட்டாம் தேதி ஈப்போவில் உள்ள பேரங்காடி ஒன்றின் கார் நிறுத்துமிடத்தில் முப்பத்தைந்து வயது அஸ்விண்டர் கவுர் எனும் பெண் வழக்கறிஞருக்கு வேண்டுமென்றே காயம் விளைவித்ததாக அவர் குற்றம் சாட்டப்பட்டார். குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அதிகபட்சமாக ஓராண்டு சிறை, இரண்டாயிரம் ரிங்கிட் அபராதம் விதிக்கப்படலாம். குற்றம் சாட்டப்பட்ட மூதாட்டி ஐநூறு ரிங்கிட் மற்றும் ஒரு நபர் உத்தரவாதத்தின் பேரில் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார். நவம்பர் பதினோராம் தேதி வழக்கு மறு செவிமடுப்புக்கு வருகிறது.
கடா மக்களே, ஜிஎம் இந்தியன்ஸ் பெருமையுடன் வழங்கும் கடா குளோபல் மெகா தீபாவளி எக்ஸ்போ ஒன்பதிலிருந்து பதிமூன்று அக்டோபர் வரை டேவான் ஹாக் டெக் சு சுங்கை லாலாங் சுங்கை பத்தானியில் நூறுக்கும் அதிகமான பூத்களில் திரும்பிய பக்கமெல்லாம் sale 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 big discount.
ஜோஹரைச் சேர்ந்த அறுபத்தைந்து வயதான ருக்மணி எனும் மாது ஒருவர் பத்து வருடங்களாக சிறுநீரக செயலிழப்பால் தாமான் ஜோஹர் ஜெயாவிலுள்ள டயாலிசிஸ் மையத்தில் இரத்த சுத்திகரிப்பு சிகிச்சையை பெற்று வருகிறார். வாரத்தில் மூன்று முறை சிகிச்சையை மேற்கொண்டு வரும் இவருக்கு தற்போது இடது கையிலுள்ள பிஸ்துலா தளம் பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த பிஸ்துலா தளம் சேதமடைய இவருக்கு கடந்த ஒரு மாதமாக கழுத்தில் குழாய் பொருத்தப்பட்டு சிகிச்சை வழங்கப்படுகிறது. இந்நிலையில் கழுத்தில் குழாய் பொருத்தப்பட்டிருப்பதால் ருக்குமணி பல்வேறு சிரமங்களை அனுபவிப்பதாகவும் பாக்டீரியா தொற்று அபாயத்தை எதிர்நோக்குவதாகவும் இவரின் நாற்பத்தோரு வயது மகள் திகனேஸ்வரி வணக்கம் மலேசியாவிடம் தெரிவித்தார்.
அம்மா பத்து வருஷமா டயாலிசிஸ் பண்றாங்க. அம்மாவுக்கு இனிப்பு நீர், ரத்த கொதிப்பு நிறைய சீக்கு இருக்கு. நடக்க முடியாது, ஒரு கண் பார்வை தெரியாது. இல்ல அம்மா டயாலிசிஸ் பண்றாங்களா, அம்மா கையில உள்ள அந்த தாப்பா வந்து ரோஸ் ஆயிடுச்சு. அதனால அவங்க வந்து டெம்பரவரியா வந்து கழுத்துல போட்டிருக்காங்க. இப்போ டயாலிசிஸ் வந்து கழுத்துல தான் அம்மா வந்து ஒரு மாசமா பண்ணிட்டு இருக்காங்க. எட்டாம் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து அந்த கழுத்துல போட்டாங்க. அப்ப இருந்து இப்ப வரைக்கும் கழுத்துல தான். ஆஹ் அம்மாவுக்கு சொக்ஸோ இருக்கிறதுனால வந்து டயாலிசிஸ்ல வந்து சொக்ஸோ வந்து இது பண்ணிடுவாங்க.
ம்ஹ்ம்.
போயிட்டு வர்றது, அப்ப அங்க வந்து அம்மாவுக்கு அந்த ஊசி போடுறது, அந்த ர- ரத்தம் இது பண்றதெல்லாம் வந்து இப்ப நம்ம பே பண்ணணும். பஜிகண்க்கு இருக்கு. ஆஹ் அப்புறம் வந்துட்டு இப்ப அம்மாவுக்கு அந்த தாப்பா போடுறதுக்கு வந்து ஏழாயிரத்தி ஐநூறு வெள்ளி கேட்டிருந்தாங்க. இப்ப அதுக்கு தான் நாங்க உதவி கேட்டிருந்தோம். அப்ப வந்து யயாசான் சுல்தானாவோட உதவி எங்களுக்கு கிடைச்சிது. ரெண்டாயிரம் வெள்ளி கொடுத்தாங்க. அப்புறம் வந்துட்டு அப்புறம் பேப்பர்லலாம் போட்டிருந்தாங்க. அம்மா வந்து ஃபோட்டோலாம் இது பண்ணி அக்கௌண்ட் நம்பர் போட்டிருந்தாங்க. அதில் ஒரு நானூறு வெள்ளி கட்டுது.
தனித்து வாழும் ருக்குமணிக்கு துணை நிற்பதே இவரின் நாற்பத்தோரு வயது மகளும் முப்பத்து மூன்று வயது மகனுமே. மகனின் ஆயிரத்து ஐநூறு ரிங்கிட் குடும்ப வருமானத்தில் சமூக நலத்துறையின் முன்னூறு ரிங்கிட் உதவித்தொகையுடன் வீட்டு வாடகை, சமையல் பொருட்கள், சிகிச்சைக்காக பயணம் செய்து வருவதே சவால்தான். இந்நிலையில் மருத்துவர் விரைவில் இடது கையிலுள்ள பிஸ்துலா தளத்தை அறுவை சிகிச்சை செய்வது அவசியம் என தெரிவிக்க தற்போது சிகிச்சைக்காக ஏழாயிரத்து ஐநூறு ரிங்கிட்டிற்கு பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளார். யயாசான் சுல்தானா ரோகாயா உட்பட பொதுமக்களின் சிலரின் உதவி கிடைத்திருப்பினும் போதவில்லை என்ற நிலையில் இப்போது பொதுமக்களின் உதவியை தெக்கினேஸ்வரி நாடியிருக்கிறார். ருக்குமணி விரைவில் நலம் பெற திரையில் காணும் எண்ணில் பொதுமக்கள் உதவிக்கரம் நீட்டலாம். ஆசிய மனிதவள மேம்பாட்டு விருது அமைப்பின் சார்பில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு மனிதவள மேம்பாட்டுக்கான வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் நடைபெறும் அவ்வமைப்பின் இரண்டு நாள் அனைத்துலக மாநாட்டின் ஒரு பகுதியாக தலைமைச் செயலகத்தில் வைத்து ஸ்டாலினுக்கு அவ்விருது வழங்கப்பட்டது. பஹ்ரைன் நாட்டின் முன்னாள் அமைச்சரும் ஆசிய எச் ஆர் டி விருதுக்குழு தலைவருமான ஃபாமி ஜவுத்தர், மாலத்தீவு முன்னாள் ஜனாதிபதியும் விருதுக்குழு துணைத் தலைவருமான முகமது வாஹித் ஆகியோர் இந்த விருதை வழங்கினர். சமுதாய மேம்பாடு, படைப்பாற்றல் மற்றும் புத்தாக்கத்தை வளர்ப்பதற்கான திறன் மேம்பாட்டு சூழல் அமைப்பை வலுப்படுத்தியதற்காக ஸ்டாலினுக்கு விருது வழங்கப்பட்டதாக அவ்வமைப்பின் நிறுவனரும் மலேசிய சைபர் ஜெயா பல்கலைக்கழக இணைவேந்தருமான தான்ஸ்ரீ டாக்டர் ஆர் பாலன் தெரிவித்தார். தமிழக அரசின் திறன் மேம்பாட்டுக் கழகம் வாயிலாக லட்சக்கணக்கானோருக்கு திறன் பயிற்சி அளிக்கப்பட்டு வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கப்பட்டுள்ளன. இதனால் தமிழக இளைஞர்களின் வாழ்க்கை தரமும் உயர்ந்துள்ளது. கல்வி மற்றும் மனிதவள மேம்பாட்டினால் மட்டுமே வறுமையை ஒழிக்க முடியும் என விருதுக்குழு உறுதியாக நம்புவதால் தமிழகத்தில் அப்பணியை செவ்வனே செய்து வரும் முதல்வர் ஸ்டாலின் அவ்விருதுக்கு மிகவும் பொருத்தமானவராக இருப்பதாக தான் ஸ்ரீ பாலன் சொன்னார். பிரசித்தி பெற்ற இவ்விருது இதற்கு முன் பிலிப்பீன்ஸ் அதிபர் ஃபிடல் ராமோஸ், போஸ்னியா பிரதமர் ஹாரிஸ் லெட்ஜிஸ், சரவாக் மாநில முன்னாள் முதல்வரும் ஆளுநருமான தான்ஸ்ரீ அப்துல் தாஹிப் மஹமூத் போன்ற தலைவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
பச்சை டின்னே மஞ்ச மூடி, பச்சை டின்னே மஞ்ச மூடி.
MALAYSIA மக்களே, இருபத்தி நான்கு வருடமாக உங்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்திருக்கும் இந்த விளம்பரம் தீபாவளியை நினைவுறுத்தும். இந்த குரலுக்கு சொந்தக்காரர் யார்? கண்டுபிடிப்பவர்களுக்கு பத்தாயிரம் மதிப்புள்ள ரொக்கம். மேல் விவரங்களுக்கு W W W dot Enrico dot com dot my என்ற அகப்பக்கத்தை நாடுங்கள்.